என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒழிக்கக்கூடியது எது, அழிக்கக்கூடியது எது, வளர்க்க வேண்டியது எது என்பதை இங்கே சிறுத்தைகள் இங்கே நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது மனித சமூகத்தை அச்சுறுத்தக்கூடிய பல தீமைகளிலே முதல் இடத்தை பெற்றிருக்கிறது மதுவும் போதையும். இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே மிக வருத்தத்திற்குரிய ஒரு செய்தி, கடந்த ஜூன் மாதம் இந்த மதுவின் காரணத்தினால் பல கல்லறைகள் இன்றே பல அரசாங்க பொது நிலங்கள் கல்லறைகளாக மாற்றப்பட்டது. ஆனால் மது ஒழிப்பு, மதுவை ஒழிப்பதற்கே கல்லறை கட்டக்கூடிய சிறுத்தைகளுடைய கூட்டம் இங்கே சீறி வந்துவிட்டது என்பதை இந்த மாநாடு உணர்த்தி கொண்டிருக்கிறது. அதாவது நம்முடைய அருமை சகோதரர் விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய தலைவர் எனது மரியாதைக்குரிய பாய் திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு பாய் என்று சொன்னால் அது கூட ஒரு பேசு பொருளாக மாறிவிடும். அண்ணன் திருமாவளவன் என்பதும் சகோதரத்துவத்திற்கானதுதான். பாய் திருமாவளவன் என்று சொன்னாலும் சகோதரத்துவத்திற்கானதுதான். ஒரு சகோதரன், ஒரு உண்மை சகோதரன், ஒரு பெண்ணை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சகோதரன் தனது தங்கைக்கு, தனது தங்கையுடைய வாழ்க்கைக்கு மது என்பது எதிரானது என்பது எப்படி முடிவெடுப்பானோ அந்த சகோதரனுடைய அந்த நிலையிலே இருந்து கொண்டு இந்த மாநாட்டை விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி இங்கே கட்டமைத்திருக்கிறது. இங்கு பார்க்கலாம் இந்த மாநாட்டினுடைய சில விஷயங்கள். நமது சகோதரர் சொன்னது போல் சில திசை திருப்புதல்களுக்கு இது உள்ளாக்கப்பட்டது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதாவது சகோதரருக்கு முன்னாடி பேசிய சிந்தனை செல்வன் அவர்கள் கூறியது போல் மது ஒழிப்பு என்பது இன்றைய பேசும் பொருள் கிடையாது. பல நூற்றாண்டுகளை கடந்த போராட்டங்களாகத்தான் இந்த மது ஒழிப்பு இருந்து கொண்டிருக்கிறது. வெறும் கூட்டணி அரசியல் மட்டும் ஒரு மிகப்பெரிய அதிகாரத்தை உருவாக்கிவிடும் என்பது ஒரு அடிப்படை கொள்கையாக இருக்க முடியாது. மாறாக கொள்கை அரசியலில் தான் ஜனநாயகம் வலுப்படும். ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துவதுதான் கூட்டணியுடைய அடிப்படை என்பதை இங்கே உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறது இந்த மாநாடு என்பதை நான் இங்கே தெல்ல தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதாவது மது விலக்கை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு மது விலக்கினுடைய அந்த மதுவினுடைய தீமையை இதோ ஒரு 10 வருடங்களிலே ஆல்கஹாலினுடைய அளவு இன்றைக்கு அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. எனவே மனிதர்கள் அந்த ஆல்கஹாலினுடைய அளவு பெருகியதனால் இன்றைக்கு ஒரு சாரார் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நாங்க மது ஒழிப்பதை என்பது சாத்தியப்படாது சாத்தியப்படாது என்ற ஒரு கருத்தை வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் மது ஒழிப்பு என்பதை 1400 வருடங்களுக்கு முன்பாகவே மதுவை ஒழித்து காட்டிய ஒரு மாபெரும் சமூக தலைவராக, இறைவனுடைய தூதராக இருக்கக்கூடியவர்தான் அண்ணல் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த அகில உலகத்துக்கே மது ஒழிப்பு வரலாறை உருவாக்கி காட்டி நடைமுறைப்படுத்தியவர்கள் என்பதை நான் இங்கே ஆழமாக அழுத்தமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சகோதரிகளே, மது ஒழிப்பினால் பாதிக்கப்படுபவர்கள், மது ஏதோ ஒரு தனி மனித பாதிப்பு மட்டும் கிடையாது, ஒரு தனி மனிதனுடைய மூளையை பாதிப்பது மட்டும் கிடையாது. ஒரு தனி மனிதன் அவனுடைய மூளை, அவனுடைய உடல் சார்ந்த இருதயம், கல்லீரல் போன்ற அவனுடைய உயர் உறுப்புகள், அதற்கடுத்து அவனுடைய தாய், தந்தை, சகோதரன், சகோதரி, மனைவி, மக்கள், அவன் சுற்றி வாழக்கூடிய சமூகம் என்று அத்துணையையும் பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நோய் தான் இந்த மது என்பது. உண்மையிலே சொல்லுங்க, இந்த மதுவினுடைய தீமையை ஒவ்வொருவரும் உங்களுடைய குடும்பத்திலே நீங்க ஆழமாக அனுபவிச்சிருப்பீங்க. சகோதரிகளே, ஒரு தலைவன், வீட்டுக்குரிய தலைவன் மதுவை அருந்திவிட்டு வந்து ஒரு கணவனாக, ஒரு தலைவனாக, ஒரு தகப்பனாக, ஒரு சகோதரனாக ஒரு குடும்ப பொறுப்பை எடுத்து வழிநடத்தக்கூடியவன் அவன் அந்த மதுவை உட்கொள்வதினால் அங்கே என்ன ஏற்படுகிறது என்று சொன்னால், ஒரு மனிதன் மதுவை உட்கொள்ளும் பொழுது அதிவேகமான அந்த மருந்து உள்ளே, அந்த மது போதையை உருவாக்கக்கூடிய பொருள் உள்ள போகும்போது டெட்ராஹைட்ரோக்ளோசனிங்கிற ஒரு வேதிப்பொருள் மூளையில என்ன செய்தான், உருவாகுதான். அந்த வேதிப்பொருள் என்ன செய்கிறது, சிறு மூளையை கண்ட்ரோல் பண்ணுவதை அப்படியே நிறுத்திடுது. பெருமூளை தன்னுடைய செயல்பாட்டை நிறுத்தி விடுகிறது. இதனால் மனிதன் தன்னுடைய மனிதத்திற்கு எதிரான திசையில் பயணிக்க ஆரம்பித்து விடுகிறான். அதாவது மனிதம் என்பது மனிதன் பிற மனிதனை காக்க வேண்டும். ஆனால் மது ஒரு மனிதனுக்குள் சென்று விட்ட பிறகு மனிதன் மனிதனை அழிக்கக்கூடிய கருவியாக அவன் மாறிவிடுகிறான் என்பதற்கு இன்றைக்கு உலகத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய தற்கொலைகள், கொலைகள், அதே போல கற்பழிப்புகள், பாலியல் பலாத்காரங்கள், கூட்டு படுகொலைகள், இன்னும் குடும்ப ரீதியான வன்முறைகள் என்று விபத்துகள் என்று பல விஷயங்களை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் சகோதரிகளே, இதற்கு முடிவு என்ன? இன்றைக்கு இங்க ஒரு மேடை போட்டிருக்காங்க, எல்லாரும் அமர்ந்திருக்கிறோம், நீங்கள் எல்லாரும் அமர்ந்திருக்கிறீர்கள். இது மது மயக்கமும் அறிவும் கலந்ததினால் ஏற்பட்ட மாற்றம் கிடையாது. மாறாக இன்றைக்கு பிறப்பால் உயர்வு தாழ்வு பார்த்து மனிதனுக்கு மத்தியிலே பலவிதமான வேற்றுமைகளை உருவாக்கி இன்றைக்கு வாழும் பொழுதே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என் படிப்பு கிடையாது என்றெல்லாம் சொல்லி மனித குலத்தை கீழே போட்டு ஒரு சாரார் மிதித்து கொண்டிருக்கும் பொழுது மதுவை தூக்கி எறிந்து விட்டு இன்றைக்கு பிறப்பால் அத்துணை மனிதரும் சமம் என்ற அந்த பகுத்தறிவுக்கு வேலை கொடுத்ததுனாலதான் இன்றைக்கு நாம் எல்லாம் இந்த மேடையிலே அமர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல வாழ்வதற்கு மட்டும் சமத்துவம் கிடையாது. சமத்துவம் என்பது நாட்டில் வாழ்வதற்காக மட்டுமல்ல, சமத்துவம் என்பது நாட்டை அழகானது கிடையாது. நம்முடைய முதல்வரையா சொல்லுவாங்க, எல்லாத்திலும் தமிழகம் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று. அதே வழிமுறையிலே மது விலக்கு கொள்கையிலும் தமிழகம் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்ற அந்த ஒரு வேண்டுகோளை மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக இந்த மேடையிலே விடுதலை சிறுத்தைகள் சார்பாகவும் நானும் கேட்டுக்கொண்டு இந்த மாநாடு மேலும் மேலும் வளப்பெற வேண்டும். ஒரு நூற்றாண்டு கால போராட்டம் மது விலக்கு என்பது நிச்சயமாக சாத்தியப்படும். அதற்கான செயல் திட்டங்கள், அதற்கான திட்ட அறிக்கைகளை அரசு அழகிய முறையிலே வடிவமைக்க வேண்டும். நம்முடைய சகோதரர் வாசித்தது போல அந்த தீர்மானங்களுடைய அடிப்படையிலே அழகான திட்ட அறிக்கைகளிலே முதல் மாநிலமாக மதுவிலக்கிலே முன்னிலை மாநிலமாக தமிழகம் அதற்கு முன்னிற்கும். அதற்கான வழிவகைகளை நம்முடைய இந்தியா கூட்டணியிலே இருக்கக்கூடிய நம்முடைய ஸ்டாலின் ஐயா அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் அதை